கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் கட்சியில் உறுப்பினர் இல்லாதவர்கள் கட்சிக்கு தொடர்பு இல்லாதவர்கள் அனைத்து இந்திய அன்னாதவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உள்கட்சி விவகாரம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்திலே பல்வேறு மனுக்களை கொடுக்கப்பட்டிருந்தது அந்த மனுக்கள் மீது தேர்தல் ஆணையம் இன்றைக்கு விசாரணை வைத்திருந்தது அந்த விசாரணையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் தமிழகத்தினுடைய எதிர்கட்சித் தலைவர் மாண்முக திரு எடப்பாடியார் அவர்களுடைய கருத்தாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கருத்தை இன்றைக்கு தேர்தல் ஆணையத்திலே எங்களுடைய வழக்கறிஞர் மூலமாக இன்றைக்கு தெரிவித்திருக்கிறோம் கொடுக்கப்பட்டிருக்கின்ற மனுக்கள் கட்சியை விட்டு நீக்கப்பட்டவர்கள் வெற்றி விட்டு வெளியேறியவர்கள் வெற்றிக்கு தொடர்பு இல்லாதவர்கள் கொடுத்திருக்கிற இந்த மனுக்கள் அனைத்தும் ஆரம்ப கட்டத்திலே தள்ளுபடி செய்ய வேண்டியது விசாரணைக்கு உகந்தவை அல்ல என்று தெரிவித்திருக்கிறோம் குறிப்பாக இந்த மனுக்கள் மீது கடந்த முறை தேர்தல் ஆணையத்திலே விசாரணை நடந்த போது அந்த விசாரணையுடைய வரம்பை எதிர்த்து நாங்கள் தொடர்ந்த வழக்கிலே சென்னை உயர் நீதிமன்றம் அமர்வு ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு கட்சியிலே உள்ளவகாரங்களிலோ அந்த கட்சியினுடைய ஏற்படுகிற பிரச்சனைகளை தலையிடுவதற்கு எந்த விதியின் கீழ் அதிகாரம் இருக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக அந்த உத்தரவுலே சொல்லப்பட்டிருக்கிறது தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு கட்சியினுடைய உள் விவகாரங்களை தலையிடுவதென்றால் இரண்டு விஷயங்கள் தான் ஒன்று விதி இருபத்தி ஒன்பது தான் தலையிட முடியும் ஒன்று இரண்டாவது இந்த இரண்டு விதத்தில் தேர்தல் ஆணையத்திற்கு உள்கட்சி கட்சியினுடைய உள் தலையிட வேண்டும் முடியும் அதில் இருபத்தி ஒம்பது சப்செக்ஷன் நைன் ஏ அதில் பிரிவு ஒம்பது மட்டும்தான் தலையிட முடியும் தலையிட முடியாது அதிகாரம் இருக்குது என்ன அதிகாரம் என்றால் ஒரு கட்சியில் ஏற்படுகின்ற பதிவு செய்யப்பட்ட நல்லாக பதிவு செய்யப்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இயக்கத்திலேயோ ஒரு கட்சியிலேயோ ஏற்படுகின்ற மாற்றங்கள் தலைமை அலுவலகத்தை மாற்றுவதோ இல்ல இல்லை அந்த கட்சியில் இருக்கிற விதிகளை மாற்றுவதோ எந்த நிர்வாகிகள் மாற்றம் இருந்தால் அந்த மாற்றங்களை தேர்தல் ஆணையத்திற்கு உடனடியாக தெரிவிக்கப்பட வேண்டும் அப்படி தெரிவிக்கப்பட்ட அந்த விவரங்களை தேர்தல் ஆணையம் பதிவு செய்து கொள்ள வேண்டும் இது மட்டும்தான் இருபத்தி ஒன்பது ஏ பிரிவு ஒன்போது தேர்தல் அதிகார ஆணையத்துக்கு இருக்கின்ற அதிகாரம் மாற்றங்களை பதிவு செய்வது மட்டும்தான் தேர்தல் அதிகாரம் அதிகாரம் இரண்டாவது அதிகாரம் ஒரு கட்சியிலே பிளவு ஏற்பட்டாலோ குழுக்களாக பிரிந்தாலோ அப்படி பிளவு ஏற்படுகின்ற போது குழுவாக பிரிகின்ற போது அதில் ஒரு பிளவுல இருக்கின்ற ஒரு குழுவாக இருந்தவர்கள் தேர்தல் ஆணையத்தை அணுகி நாங்கள் தான் அந்த கட்சி என்று உரிமை கோரினால் அப்படி கோரப்படுகிற அந்த மனுவின் மீது விசாரிக்கிற அதிகாரம் பேர் ஆஃப் முழுமையான அதிகாரம் தேர்தல் ஆணையத்திற்கு இருக்கிறது இந்த இரண்டு விதிகளையும் உயர் நீதிமன்றம் இருபத்தி ஒன்பது ஏ என்பது ஒரு கட்சியினுடைய உள்கட்சி விவகாரம் கட்சியினுடைய விதிகளை மாற்றங்களோ திருத்தங்களோ எந்த வித மாற்றங்கள் ஏற்பட்டாலோ அதை தேர்தல் ஆணையம் விசாரிப்பதற்கு அதிகாரம் இல்லை என்பதை தெல்ல தெளிவாக சொல்லி இருக்கிறது உள்கட்சி விவகாரங்களை பற்றியோ அந்த கட்சிகளுடைய விதிகளை பற்றியோ ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டிருந்தாலோ அதை பற்றி தேர்தல் ஆணையத்தில் யாரால் மனு கொடுத்திருந்தால் அதை விசாரிக்கிற அதிகாரம் தேர்தல் ஆணையத்திற்கு இல்லை என்பதை ஏற்கனவே பல்வேறு தீர்ப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது உச்சநீதிமன்றமும் சொல்லியிருக்கிறது சொல்லி இப்போது மீண்டும் இந்த வழக்கிலே இந்த வழக்கிலே சென்னை உயர்நீதிமன்றம் அமர்வு தெளிவாக சொல்லியிருக்கிறது உள்கட்சி விவகாரங்களிலே தலையிடுவதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் இல்லை அப்படி இருந்தால் நீங்கள் அந்த மனுவின் மீது விசாரிக்க வேண்டும் என்றால் முதலே அந்த மனு எந்த விதியின் கீழ் வருகிறது என்று நீங்கள் பார்க்கப்பட வேண்டும் இருபத்தி ஒன்பது ஏன் கீழ் வந்தால் உங்களுக்கு அதிகாரம் இல்லை உள்கட்சி விவகாரம் வந்தால் விசாரிப்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை அதுவே அந்த மனு பெற்றிலே பிளவுபட்டிருக்கிறது நாங்கள் தான் அந்த உண்மையான கட்சி என்று அந்த மனு இருந்தால் அந்த மனுவின் முறையாக இருந்தால் அது பேரா ஃபிஃப்டியில விசாரிக்கிறதுக்கு அதிலே முதல்ல தேர்தல் ஆணையம் சேட்டிஸ்ஃபை ஆகணும் பேரா ஃபிஃப்டியில் ரெண்டு இருக்கிறது முதல்ல இது பேரா ஃபிஃப்டியில் வருகிறதா என்பதை பார்க்க வேண்டும் அதிலே அவர்கள் தேர்தல் ஆணையம் திருப்தி அடைய வேண்டும் அதற்குப் பிறகு தான் அது விசாரணைக்கு எடுக்கப்பட வேண்டும் இது ரெண்டு தீர்ப்பை தெளிவாக சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்து இந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் இன்னும் சரியாகணும் சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த இந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் நீங்கள் விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் என்று தெளிவாக தன்னுடைய உத்தரவுகளை சொல்லி இருக்கிறது நடந்த தேர்தல் ஆணையத்தின் மூலம் நடைபெற்ற மனுக்களும் நீக்கப்பட்டவர்கள் வெளியேறியவர்கள் வெளியேற்றப்பட்டவர்கள் தொடர்பு இல்லாதவர்கள் கொடுத்திருக்கிற அனைத்து மனுக்களுமே இந்த கட்சியினுடைய உள்கட்சி விவகாரம் கட்சியினுடைய ஏற்படுத்தப்பட்ட சட்ட திட்டங்களை திருத்தங்களை பற்றி இப்போ சொல்லுகிறது இந்த திருத்தங்களை உச்ச நீதிமன்றம் சென்று சரி என்று சொல்லிருக்கிறது எதுவாக இருந்தாலும் ஒன்று நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கிற வழக்கிலே தேர்தல் ஆணையம் தலையிடுவதற்கு அதிகாரம் இல்லை இரண்டு உள்கட்சி விவகாரங்களிலே தலையிடுவதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் இல்லை இப்ப கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த அனைத்து மனுக்களும் ஏற்கனவே நீதிமன்றத்திலே வழக்கு நிலுவை இருக்கிறது அனைத்தும் உள்கட்சி விவகாரங்களை பற்றி பேசுவதற்கு ஆகவே இந்த அணுக்கள் அனைத்தும் ஆரம்ப கட்டத்திலே தள்ளுபடி செய்ய வேண்டும் இது விசாரணைக்கு உகந்தது அல்ல என்று எங்களுடைய வாதத்தை வைக்கிறோம் தேர்தல் ஆணையம் தான் முடியும் எங்களுடைய கருத்தை நாங்கள் தேர்தல் ஆணையத்தில் சொல்லியிருக்கிறோம் இது தேர்தல் ஆணையம்